புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
மத போதனை நிகழ்ச்சிகளை இசை கச்சேரிகள் மாதிரி நடத்தி தானும் ஆடி மக்களையும் ஆட வைத்து மத போதனை நிகழ்ச்சிகளை நடத்தி வந்த ஜான் ஜெபராஜ் இப்போது போக்சோவில் கைதாகி இருப்பதின் உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு மத நல்லொழுக்கத்தை பரவலாக்கி வரும் சூழ்நிலையை வியாபாரமாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் பலரும் சபைகளை நிறுவுவதிலும் மக்களை கூட்டி லாபம் பார்ப்பதிலும் மும்முரமாக ஈடுபட்டிருப்பதை மறுக்க முடியாது. இந்த நிலையில் ஒவ்வொரு மத போதகர்களும் அவர்களுக்குண்டான பாணியில் அவர்களின் திறமைகளை காட்டி வரும் நிலையில் தென்காசி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டு கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள ஆலயத்தில் கிறிஸ்தவ மத போதகராக இருந்து வந்த முப்பத்தி ஏழு வயதான ஜான் ஜெபராஜ் அவருடைய பாணியில் பாடல்கள், நடனம் என சமூக வலைதளங்களிலும் மேடை நிகழ்ச்சிகளிலும் கூட்டத்தை திரட்டி அவருக்கென ஒரு இளைஞர் பட்டாளத்தை ட்ரெண்டாக்கி மிக குறைந்த காலகட்டத்திலேயே கொட்டிய வருமானமும் சமூக வலைதளத்தில் கிடைத்த புகழும் பலரின் தூக்கத்தையும் நிம்மதியையும் கெடுத்தது. இந்த நிலையில்தான் பலரும் எதிர்பார்த்து காத்திருந்தபடியே சமூகத்தில் ஜான் ஜெபராஜின் புகழை வீழ்த்தும் விதமாக இரண்டு சிறுமிகள் ஜான் ஜெபராஜின் மீது கொடுத்த பாலியல் புகார் இன்றைக்கு அவரை கம்பி எண்ண வைத்துள்ளதோடு பெரும் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. கடந்த ஆண்டு மே மாதத்தில் கோவை ஜி என் மில்ஸ் பகுதியில் உள்ள அவரது வீட்டில் நடந்த நிகழ்ச்சியின் போது தனது மாமனாரால் தத்தெடுக்கப்பட்ட பதினேழு வயது சிறுமிக்கும் அச்சிறுமியின் அண்டை வீட்டுக்காரனான பதினான்கு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும், சிறுமிகள் வீட்டிற்கு வரும்போது எல்லாம் மத போதகர் ஜான் ஜெபராஜ் பலமுறை பாலியல் ரீதியாக தொல்லை செய்ததால் அதிர்ச்சி அடைந்த சிறுமிகள் பாதிரியாரின் தொடர் தொல்லை குறித்து தங்களது பெற்றோரிடம் கண்ணீருடன் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் கோவை மத்திய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் கோவை மத்திய போலீசார் மத போதகர் ஜான் ஜெபராஜ் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வந்தனர். ஆனாலும் அவரை குறித்து எந்த தகவலும் இல்லாத நிலையில் வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்லலாம் என்பதால் விமான நிலையங்கள், துறைமுகங்களில் ஜான் ஜெபராஜுக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்டது.
இந்த நிலையில்தான் கடந்த வாரத்தில் தனது பெண் தோழியுடன் கேரளா மாநிலம் மூணாறு பகுதியில் தலைமறைவாக இருந்த ஜான் ஜெபராஜை தனிப்படை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த வழக்கில் மேலும் திருப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் ஜான் ஜெபராஜின் உறவினரான கோவை மாவட்டம் துடியலூர் பகுதியைச் சேர்ந்த பெனட் ஹரிஸ் என்பவரையும் கோவை மாநகர மத்திய அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்கும் சம்பவம் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த குழந்தை வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் என்ன கொடுத்துருக்கோ அதை தான் நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். பெனட்டுங்கிறவர் ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் அந்த குழந்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக நேற்று ஒன் சிக்ஸ்டி ஃபோர் காப்பி வாங்கினதுக்கப்புறம் தான் அது அந்த குறிப்பிட்ட நபரை வந்து நம்ம நேற்று கைது பண்ணியிருக்கோம்.
வேறு யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களா சார் அதில்?
வேறு யாரும் அதில் ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் கொடுக்கல.
பல ஆயிரம் ஜீவன்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மத போதகர் எல்லாருக்கும் எடுத்துக்காட்ட குற்றமற்றவராக இருக்கணுமே தவிர மதத்தையும் கோடான கோடி ஆத்துமாக்களை தன்னுடைய புகழுக்காகவும் செல்வத்துக்காகவும் முட்டாள்களாக மாற்றி வரக்கூடிய வெளியில் உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய மேலும் பலருக்கும் இது ஒரு பாடம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல மதத்தின் பெயரால் மோசடியில் ஈடுபடுறவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படிங்கிறதோட அவங்களுக்கு பின்னால கண்மூடித்தனமாக ஓடக்கூடிய ஆட்டுக்குட்டிகள் தான் இதை முதல்ல உணர்ந்தாகணும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.